பொதுவாக ஒரு ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே ஆனவங்க நடந்து போகும்போது வேகமாக நடந்து போகல அப்படின்னா கூட வர்றவர் சீக்கிரம் வாப்பா, என்னப்பா மூட்டு செத்து போன மாதிரி நடந்து வர அப்படின்னு கிண்டலாக சொல்லுவாங்க. ஆனால் அது இப்போது ஐம்பது அறுபது வயசுல இல்லை, இருபது வயசுலேருந்தே மூட்டு செத்து போன நிலையில் நிறைய பேர் நம்ம பார்க்குறோம். ரீசெண்ட் டேஸில் நான் பார்த்ததில் நிறைய பேர் த ரொம்ப யங்ஸ்டர்ஸ் தான் தரையில் உட்காந்தா எந்திரிக்க முடியல, தரையில் உட்காரவே முடியல, காலை மடக்கி உட்கார முடியல, கொஞ்சம் தூரம் நடந்தாலே முட்டு ரெண்டும் வலிக்க ஆரம்பிச்சிருது, முட்டில் படிக்கட்டு ஏறினா சத்தம் வருது, மூட்டு வீக்கம் வருது அப்படின்னு சொல்லி ரொம்ப வயது மிகுந்த நபர்கள் சொல்கிறத கா சொல்கிறத மாதிரி இப்போ ரொம்ப யங்ஸ்டர்ஸ் சொல்கிறாங்க. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா உண்மையிலேயே இந்த மூட்டு செத்து போகிறது தான். மூட்டு செத்து போகிறதுனா என்ன சொல்ல வரேன்னா, மூட்டு அதற்கான வேலைகளை செய்ய முடியாத அளவிற்கு பலவீனமாக அடையிறது தான் நம்ம அப்படி சொல்கிறோம். ஸோ இந்த ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ் அப்படிங்கிற மூட்டு தேய்மானம் ரொம்ப ஏர்லி ஸ்டேஜில் வரதை நம்ம பார்க்குறோம். அதுக்கு ஒரே ஒரு ஹெல்த் மிக்ஸ் சொல்கிறேன். இதை நீங்கள் வீட்டிலே ப்ரிப்பேர் பண்ணி டெய்லி குடிச்சிட்டு வரலாம். இது மூட்டு காப்பாக பயன்படும், மூட்டுக்கு தேவையான சத்தை கொடுக்கும், மூட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த சைனோவில் ஃப்ளூயிட் என்ஹான்ஸ் பண்ணுறதுக்கும் உள்ளே இருக்கக்கூடிய ப்ராப்பர்ட்டி ஜவ்வு இதெல்லாம் வந்து நல்லா பலப்படுறதுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு அருமையான ஒரு ஹெல்த் மிக்ஸ் தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். என்ன பொருட்கள் வேணும், எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வெரி சிம்பிள், ஒரு அஞ்சே அஞ்சு பொருட்கள் தான். நம்பர் ஒன், கருப்பு உளுந்து. உளுந்தில் சைனோவில் ஃப்ளூயிடை என்ஹான்ஸ் பண்ணக்கூடிய வளவளப்புத்தன்மை அதில் இருக்குது. மற்ற எல்லா எதை காட்டிலும் இதில் வளவளப்புத்தன்மை அதிகம். அப்படிங்கிறதுனால உடம்புல எங்கெல்லாம் ஜாயின்ஸ் இருக்கோ அந்த ஜாயின்ஸ் நடுவில் இருக்கிற திரவம் ஃபார்ம் பண்ணுறதுக்கான ஊட்டச்சத்து உளுந்தில் இருக்குது. அதுவும் தோல் நீக்கப்படாத கருப்பு உளுந்து பயன்படுத்துங்க. ரெண்டாவது கருப்பு அரிசி அல்லது கருப்பு கவுனி அரிசி. மூணாவது பூங்கார் அப்படிங்கிற அந்த சிவப்பு அரிசி எடுத்துக்கோங்க. நாலாவது சாமை அரிசி, வரகரிசி. இந்த ஐந்து அரிசிகள் மட்டும் இருந்தால் போதும். நான்கு அரிசி ஒரு உளுந்து, எல்லாத்துலேயும் ஈவனாக நூறு கிராம் நூறு கிராம் எடுத்துக்கோங்க. நூறு கிராம் ஐந்து பொருட்கள் எடுத்திங்கன்னா ஐநூறு கிராம் வந்துடும். இந்த ஐநூறு கிராம் தனித்தனியாக வறுத்துக்கோங்க. லேசாக பொன் வறுவலாக வறுத்து ஆற வச்சு மிக்சிலேயோ அல்லது மெஷின்லேயோ கொடுத்து நல்லா ஃபைன் பவுடரை அரைச்சி சலிச்சு எடுத்து ஒரு பாட்டில் வச்சுக்கோங்க. இதை தினந்தோறும் ஒரு ரெண்டு ஸ்பூன் ஒரு கால் லிட்டர் தண்ணியில் போட்டு கஞ்சியாக காய்ச்சி ஒரு பிஞ்ச் உப்பு, ஜஸ்ட் ஒரு பிஞ்ச் மட்டும் உப்பு போட்டு ஒரு ஹெல்த் மிக்ஸ் பானமாவோ அல்லது கஞ்சி ஃபார்ம்லேயோ தினந்தோறும் ஒரு இடை உணவு, அதாவது பதினோரு மணிக்காக இருக்கலாம், அல்லது காலை எழுந்த உடனே ஏதாவது குடிக்கணும்னு நினச்சிங்கன்னா டீ காஃபி பதில் எதை குடிக்கலாம், அல்லது மாலையில் சோர்வாக இருக்கும் பொழுது இதை குடிக்கலாம். எப்போ குடித்தாலும் சரி தினமும் ஒன்று முதல் ரெண்டு முறை தாராளமாக நீங்கள் குடிக்கலாம். இதுக்கு வந்து கால அளவு கிடையாது, நீங்கள் வருடம் முழுவதும் குடிச்சிட்டு வரலாம். குழந்தைகள்லேருந்து யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். ஆஸ்டியோ ஆர்த்ரைட்டிஸ்க்கு நீங்கள் ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டு இருக்கிறீங்க, ரொமாட்டிசம்க்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறீங்கனாலும் இந்த ஹெல்த் மிக்ஸை நீங்களே வீட்டில் ப்ரிப்பேர் பண்ணி குடிச்சிக்கோங்க. ஹெல்த் மிக்ஸ் நிறைய ப்ராடக்ட் வருது, அதெல்லாம் காசு போட்டு வாங்குறதுக்கு இது அஞ்சு பொருளும் நீங்கள் நூறு நூறு கிராம் போட்டு நீங்கள் செஞ்சீங்க, அரை கிலோ செஞ்சீங்களாலே அதிகபட்சம் ஒரு நூறுரூபாவை தாண்ட. தேவையான நபர்கள் இந்த கஞ்சியாக செய்யும் பொழுது பால் பயன்படுத்தலாம், பசும்பால் பயன்படுத்தியும் நீங்கள் கஞ்சியாக செஞ்சுக்கலாம், மால்ட்டு மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். உங்களோட ஓன் ப்ரிப்பரேஷன், உங்கள் ஸ்டைல் எப்படி வேணால் நீங்கள் செஞ்சுக்கோங்க.